அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். சிபிஐ சிபிஎம்மின் உத்தேச வேட்பாளர்கள் பட்டியல். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலுக்காக தற்பொழுதே கூட்டணி கட்சிகள் தங்களுக்கு விருப்பமான தொகுதிகளை கூட்டணி கட்சிகளின் தலைமைக்கு அளித்து வருகின்றது. திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி, மக்கள் நீதி மைய கட்சி, ஐயுஎம்எல், மனிதநேய மக்கள் கட்சி, மனிதநேய ஜனநாயக கட்சி, அதியமானின் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி என பல்வேறு கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. இதில் சிபிஐ, சிபிஎம் என்ற இரு கட்சிகளுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் இவர்களுக்கு ஆறு ஆறு தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருந்தது. ஆனால் இந்த முறை இவர்கள் பத்து தொகுதிகளை எதிர்பார்த்து காத்திருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் திமுக கூட்டணிக்கு பாட்டாளி மக்கள் கட்சி கொண்டு வர பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. பாட்டாளி மக்கள் கட்சி திமுக கூட்டணிக்கு வந்தால் இதே தொகுதிகள் தான் மீண்டும் ஒதுக்கப்படும். ஏனெனில் திமுகவில் ஏற்கனவே பல கட்சிகள் உள்ளது. சென்ற முறை இருக்கக்கூடிய கட்சிகளை விட இந்த முறை அதிகமாக உள்ளது. மனிதநேய ஜனநாயக கட்சி, மக்கள் நீதி மைய கட்சி, அதியமானின் கட்சி மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சி என உள்ளே வந்தால் இவர்களுக்கு அதிக தொகுதிகள் கிடைக்காது என கூறப்பட்டு வருகிறது. ஆனால் கம்யூனிஸ்ட் கட்சிகளோ இரண்டு கட்சிகளும் தலா பத்து பத்து தொகுதிகளை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். இந்த தொகுதிகள் ஒதுக்கப்படுமா என்பது கேள்விக்குறிதான். மேலும் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலின் பொழுது மக்கள் நல கூட்டணி உருவாக்கப்பட்டது. இந்த கூட்டணியில் தேமுதிக தலைமை வகித்தது. விஜயகாந்த் அவர்கள் முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். இதில் மதிமுக, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் இடம்பெற்றிருந்தது. அப்பொழுது விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி என அனைத்து கட்சிகளுக்கும் தலா இருபத்தைந்து இருபத்தைந்து தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருந்தது. அதன் பின்பு திமுகவிற்கு வந்து இரண்டு இரண்டு எம்பிக்கள், அதாவது இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இரண்டு எம்பிக்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இரண்டு எம்பிக்களை பெற்றாலும் கூட சட்டமன்ற தொகுதியில் பத்துக்கும் மேற்பட்ட தொகுதிகளை இவர்கள் கேட்டு வருகிறார்கள். ஆனால் கிடைக்குமா என்பது கேள்விக்குறிதான். கம்யூனிஸ்ட் கட்சிகள் விருப்பமான தொகுதிகளாக அறிவிக்கப்பட்டுள்ள பத்து தொகுதிகளை காணலாம். முதலாவதாக இந்திய மார்க்சிஸ்ட் கட்சி, இந்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் விருப்ப தொகுதிகளை காணலாம். குடியாத்தம், திருத்துறைப்பூண்டி தனி, தளி, பவானிசாகர், திருப்பூர் வடக்கு, வால்பாறை, அவிநாசி, திருவாரூர், திருவில்லிபுத்தூர், திண்டுக்கல் என்ற பத்து தொகுதிகளை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எதிர்பார்த்து காத்திருக்கிறது. அதேபோன்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி எதிர்பார்த்துள்ள பத்து தொகுதிகள் எவை என நாம் காணலாம். திருப்பத்தூர், பவானி, அரூர் தனி, கீழ்வேளூர், ஒட்டன்சத்திரம், திருப்பரங்குன்றம், கோவில்பட்டி, கந்தர்வக்கோட்டை, திருவாடானை, தென்காசி என்ற பத்து தொகுதிகளை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் எதிர்பார்த்து காத்திருக்கிறது. ஆனால் இந்த தொகுதிகள் மீண்டும் ஒதுக்கப்படாது. எப்பொழுதும் போல், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஒதுக்கப்பட்ட அதே ஆறு ஆறு தொகுதிகள் தான் ஒதுக்கப்படும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சிகளுக்கு அதிகப்படியான சட்டமன்ற தொகுதிகளை ஒதுக்கி வருகிறோம். இந்த முறை அந்த தொகுதிகள் குறைக்கப்படும் என திமுக கூட்டணியின் சார்பில் அறிவிக்கப்பட்டாலும் கூட காங்கிரஸ் கட்சி அதைவிட அதிக தொகுதிகளை எதிர்பார்த்து காத்திருக்கிறது. இதேபோன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ஆறு தொகுதிகள் தான் ஒதுக்கப்பட்டிருந்தது. அந்த ஆறில் நான்கு தொகுதிகளில் வெற்றி பெற்றிருந்தார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் தங்களுக்கு ஆறு தொகுதிகள் போதாது, இருபதற்கும் மேற்பட்ட தொகுதிகள் வேண்டும் என கேட்டு வருகிறார்கள். ஆனால் திமுக கூட்டணியில் அதிக கட்சிகள் இடம்பெற்றிருப்பதால் இருபதற்கும் மேற்பட்ட தொகுதிகள் ஒதுக்குவதற்கு வாய்ப்பே இல்லை என்று கூறப்பட்டு வருகிறது. தேர்தல் நெருங்கும் சமயத்தில் எந்தெந்த கட்சிகளுக்கு எத்தனை தொகுதிகள் என்பது பின்னர் அறிவிக்கப்படும். இது உத்தேச வேட்பாளர்களின் பட்டியல்தான். இதில் ஒரு சில மாற்றங்கள் இருக்கலாம். நன்றி.